சார், மாப்பிள்ளை எங்க இருக்காரு?
எஸ், ஓ போட்டோகிராஃபரா? வாங்க வாங்க. ஹலோ.
மாப்பிள்ளைக்கு வயசு கொஞ்சம் அதிகமோ?
ஏ மாப்பிள்ளை மட்டும் தான் ஜம்முன்னு ரெடி ஆகணுமா? பட்டு வேட்டி சட்டையில நாங்களும் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆவோம்.
Super sir.
சரி சரி, மாப்பிள்ளைய பார்க்கலாம் வாங்க. மொத்த குடும்பமும் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
நேர் நின்றனையன் அருணாச்சலா அப்படிம்பார் ஒரு இடத்துல ramana maharishi. என்னென்ன, நீ வந்து எனக்கு நேருக்கு நேரா நின்று என்ன உனக்கு குடு அப்படின்னு கேளு அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. நம்மளை பார்த்து கேட்கிறார் ramana maharishi கேட்கிறார், நேர் நின்றனையன் அருணாச்சலா, நேருக்கு நேரா நின்னுக்கோ அருணாச்சலத்தை மலையை பார்த்து, இந்த மாதிரி எனக்கு உலகத்துல இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியும், இவ்வளவு பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கு நடுவுல அடுத்த பிறவி எடுக்கக்கூடாதுன்னு உன் மூலமா எனக்கு உபதேசம், அருணாச்சலம் மூலமா உபதேசம். நான் தெரியாதனமா ஆயில்ய வழிபாட்டுக்குள்ள வந்தா சித்தர் பெருமானுடைய அருள் கிடைச்சிச்சு. மெதுவா ஆன்மீகத்துல போயிட்டு இருக்கும் பொழுது பல பேர் வந்து பேசி பேசி நீ யாரும் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. இந்த பேச்சு கேட்டு நான் அருணாச்சலத்துக்கிட்ட போய் கிரிவலம் வரவும் ஆரம்பிச்சிட்டேன். இப்ப எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. என்னென்ன, நான் தான் அந்த பிரம்மம்னு தெரியணும் அப்படின்றாங்க. அப்ப நான் என்ன பண்றது? நேர் நின்றையன் அருணாச்சலா, நேருக்கு நேரம் நின்று கேட்க சொல்றாரு. என்ன இங்கிலீஷ்ல சொல்றாங்க, you deserving it and own it, உனக்கு முழு தகுதி இருக்கு, அதை கேளு அப்படிங்கிறார். விவேகானந்தர் தன்னம்பிக்கைன்னு ஒரு விஷயம் சொல்லுவாரு, அதை நம்ம லௌகீக உலகத்துல கொண்டு போய் வச்சிருக்கோம். அவர் அதை சொல்லவே இல்லை. நீ யாரு, நீ தான் அந்த ஆத்மாங்கிற நம்பிக்கையை முதல்ல வலிமையா இருத்துடா அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் உடம்பு, அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற ப்ராப்ளம், அதுக்கப்புறம் லைஃப், நீ அந்த ஆத்மாங்கிறத தெரிய வை, என் குருநாதர்கிட்ட போய் நில்லு கேளு அப்படிங்கிறார். அதுக்குதான் குரு வேணும். குருவனுடைய தேவை எதுக்கு? அதுக்குதான் சார் குரு வேணும். அதுக்கப்புறம் கீழெல்லாம் இருக்கு, எல்லா பட்டியல் நமக்கு தெரியுமே. இந்த பட்டியலை சொல்றதுக்காக நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம். கபீர்தாசர் அப்படி ஒரு குருநாதரை தேடி போறார். என்ன கேட்க போறாரு? நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஆத்மா ராமனாக இருக்கக்கூடிய, ஆத்ம சாம்ராஜ்யமாக இருக்கக்கூடிய அந்த ராமனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ராமாயணம் படிச்சிருக்கோம்ல நம்ம எல்லாம். ராமாயணம்ங்கிறது என்ன சாதாரணமான ஒரு காவியமா? அது அயோத்தி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? முதல்ல கபீர்தாசர் சொல்றார், அயோத்தி அப்படின்னு எந்த இடத்தில் யுத்தம் என்பதே சம்பவிக்காதோ அந்த இடத்திற்கு தான் அயோத்தின்னு பேர். If there is no conflict that place, if there is no war in that place, அந்த இடத்துல வாரே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் இருந்தாதான் சண்டை. இவன் ஏகமா அத்வைதமா இருக்கும்போது எங்க இருந்து அங்க சண்டை வரும்?
துவைத்தம் இருந்தாதான் சண்டை, டுவாலிட்டி இருந்தாதான் சண்டை, ரெண்டு வஸ்து இருந்தாதான் சண்டை. அயோத்தியில ரெண்டு வஸ்தே கிடையாது. ஏன்னா அது ராமனுடைய ஆத்ம சாம்ராஜ்யம். மாபெரும் தத்துவ குவியல் ராமாயணம். ராமர் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கிற எப்பொழுதும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு எப்ப சொல்லலாம், ஈஸ்வரன் சொல்லலாம். உள்ளே தகதகத்து எரிஞ்சு கொண்டிருக்கும் அந்த ஆத்மஸ்வரூபம், நம்மளுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த சக்திக்கு பேரு தான் ஆத்மாராமன் பேரு இல்லையா? அந்த ஆத்மாராமனை வந்து அகலாது ஒருவன் இருக்கிறான் எனில் அவனுக்கு பேர் லக்ஷ்மணன்னு பேர். நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஞானிகள் சொல்லுவாங்க பாருங்க, ராமனையே புடிச்சுக்கோ அப்படிம்பாங்க. எப்படி புடிச்சுக்கணும்னா லக்ஷ்மணன் மாதிரி புடிச்சுக்கணும். வேதாந்திகள் சொல்றாங்க, இந்த பார்க்கும் உலகத்தை எப்படி நீ பார்த்துக்கிறியோ பத்திரமா, அந்த மாதிரி ராமனை பார்த்துக்கிட்டே இரு அப்படிங்கிறாங்க. லக்ஷ்மணனுக்கு எது குறி அப்படின்னா ராமன் போற இடம்லாம் தான் குறி அவனுக்கு. ராமனையே பின்தொடரணும். பரதனை எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா சொப்பனத்துக்கு ஈக்குவலா சொல்லியிருக்கு பரதனை. ஏன்னா சொப்பனத்தை உங்களுக்கு எழுப்பி கேட்டா கூட ராமநாமம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஏன்னா சொப்பனத்துல கூட நீங்க ராமநாமத்தை ஜபிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதனுடைய தத்துவாம்சம் இது எல்லாமே. இப்ப சத்ருகன் பரதன் யாருன்னா உங்களுடைய ட்ரீம் ஸ்டேட்ல கூட நீங்க இறைவனை மறக்கக்கூடாது. காஞ்சி மகாபெரியவர் ஒரு இடத்துல சொல்லுவார், அம்பாளுடைய கிருபை உனக்கு எப்படிப்பா இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா கனவுல அம்பாள் வருவா அப்படிம்பார். ரொம்ப சிம்பிளா, அவ்வளவுதான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த உபாசனைக்குள்ள நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப சத்துருக்கணன் ஒருத்தன் இருக்கானே, சத்துருக்கணனுடைய தத்துவம் என்ன இந்த இடத்துல? லவணாசுரன் பேரு. லவணாசுரன் ஒருத்தன் இருந்தா அவனை சத்துருக்கணன் வதம் பண்ணுவான். லவணம்னா உப்புன்னு அர்த்தம். எந்த ஒரு சரீரம் வந்து உப்பை சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்க்கிறதோ, இந்த சரீரம்ங்கிற அபிமானத்தை எவன் அழிச்சிருக்கானோ அவனுக்கு தான் சத்துருக்கணன்னு பேரு. புரியுதா? இந்த சரீரத்தை நம்ம வளர்க்கிறோம், உப்பு சாப்பிட்டு இந்த சரீரத்தை வளர்க்கிறோம். தேகம் நான் என்கிற அபிமானம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த தேகம் நான்கிற அபிமானத்தை யார் அழிக்கிறானோ அவன் தான் சத்துருக்கணன். சதா நேரமும் ராமனை தொடர்கின்ற அந்த லக்ஷ்மணன் என்கிற விழிப்புணர்வு, தூக்கத்திலே கூட ராமனை மறக்க முடியாத எங்கிருந்தாலும் இருக்கக்கூடிய பரதனை போன்று இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு, தேகம் நான் என்கிற அபிமானத்தை அடித்து போட்ட சத்துருக்கணன் என்கிற விழிப்புணர்வு, இந்த மூன்று பேருடைய கதைகளையும் நாம் படிக்க ஆரம்பிச்சோம்னா நமக்குள்ளும் ஆத்மாராமனாக வருவான். அப்படிப்பட்டவனுடைய பெயர் நினைத்திடவே பிடித்தெழுத்தென்னை அதுவாறே. அப்படிப்பட்டவனுடைய பெயர் எப்படி இருக்குன்னு ராம அப்படின்னு இருக்கு. அந்த ராமங்கிற பேரை உபதேசம் வாங்குறதுக்காக கபீர்தாசர் ராமானந்தர்ட்ட போறார்.
எதுக்கு சார் பேரை போய் வாங்கணும்? எதுக்கு சும்மா ஒரு பேரை போய் வாங்கிட்டு வரதுக்கு எதுக்கு போறோம்? அந்த இடத்துல பேரை மட்டும் அந்த குருநாதர் கொடுக்க மாட்டாரு. அந்த பேருக்கு என்ன ஒரு வஸ்து இருக்கோ அதையும் சேர்த்து அனுகிரகம் பண்ணுவார். இப்ப நம்ம ஒரு பேரை கொடுக்கறது அப்படின்னா பேர் வைக்கிறது மட்டும் இல்ல, நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கும் ரிஷி ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த ஹோமியோபதி மருந்துகள்ல இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னா எல்லாமே சக்கரை மிட்டாய் தான், சின்ன சின்ன எல்லாமே சக்கரை மிட்டாய். ஆனா உள்ள அந்த டாக்டர் என்ன பண்ணுவார்னா அந்த கான்சென்ட்ரேட் மருந்துல தோச்சி தோச்சி கொண்டு வருவார். ராமங்கிற நம்ம கிட்ட வெறும் வேர்டா தான் இருக்கும். ஆனா இந்த ராமங்கிற வேர்டை எந்த ரிஷியினுடைய ஹிருதயத்துல தோய்க்கிறாங்கிறது முக்கியமான விஷயம். தன்னுடைய ஆத்மாவில தோச்சி அந்த நாமத்தை நமக்கு கொடுப்பார். தன்னுடைய ஹிருதயத்திலிருந்து அந்த நாமா வரும். ராமானந்தர் அப்படிங்கிற ஞானி எப்படி போய் பார்க்கறாருன்னா, இவர் இஸ்லாமியர்கள் உள்ள விடலை. இவர் உள்ள விடாத பொழுது அந்த ராமானந்தர் நைட்டு 12 மணிக்கு தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவர் ஆசிரமத்துல கதவு சத்தம் கேட்கறது. இவர் தூங்கிட்டு இருக்கார். என்ன கதவு சத்தத்துல எழுப்புனே ராமானந்தருடைய கனவுல 2 பேர் போறாங்க, அண்ணன் தம்பிங்க. என்னுடைய பெயரை உபதேசம் வாங்குறதுக்காக ஒரு முஸ்லீம் வாசல்ல வந்து நிற்கும் பொழுது தகுதியுள்ள ஒருத்தனுக்கு உபதேசம் கொடுக்காம இந்த ஆசிரமத்தில் நீ எதுக்கு குருவா இருக்கிற அப்படின்னு கேட்டது. ஐயோ பார்த்தா கையில கோதண்ட பாணிய கையில வில்ல வச்சுன்னு வேற நிக்கிற. ஐயோ ராமரே எனக்கு தரிசனம் தந்தாரு, யார் அப்படி வந்திருக்கிறது? ஒரு முசல்மான். வெளியில போயிட்டார் அவர் 12 மணி காலையில ஏச்சு. திரும்ப ஒரு உத்தரவு வருது, நீ கங்கை கரைக்கு போ அப்படின்னு. ராமானந்தர் அந்த காலையில சிஷ்யர்கள்லாம் ஏன் குருநாதர் ஏஞ்சிட்டாரு? இல்லப்பா, கனவுல ஒரு முஸ்லீமா ஒரு பையன் உபதேசம் வாங்கணுமா, நீங்களாம் விரட்டி விட்டுட்டீங்களா காலம்பரை, கனவுல வந்து ராமர் என்ன விரட்டுறாரு, அவனுக்கு உபதேசம் பண்ணல நான் இந்த ஆசிரமத்துல இருக்க முடியாது, நாங்களும் வெளியில போறேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறது. இவர் என்ன பண்ணாருன்னா நேரா, எப்பயுமே மகான்கள் என்ன பண்ணுவாருன்னா, அந்த அப்படி போய் இந்த பாறை முன்னாடி நிற்கிறார், வழக்கம் போல் நிற்கிற ஒரு பாறை அது ராமானந்தர். ராமானந்தரும் சாதாரணமான விஷயம் கிடையாது. ராமானந்தனுடைய முற்பிறவி வந்து வியாசர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க புராணங்கள்ல சொல்லும் பொழுது. எப்படி சுகப்பிரம்மம் வந்து கபீர்தாசரே சுகப்பிரம்மமா வராரோ அதே போல இந்த ராமானந்தருடைய முற்பிறவி வியாசர். இங்க புள்ளையே அங்க வந்த மாதிரி இந்த இடத்துல சிஷ்யன் குருவா வந்திருக்கா இந்த அவதாரங்கள்ல. இவர் மெதுவா போறார் கங்கை நதி கரையில. அந்த காலையில 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்த காலம், எப்பொழுதுமே குருநாதரனுடைய திருவடி தன்னுடைய தலையில படணும் தான் ஒரு சிஷ்யன் விரும்புவான். கரெக்டா அந்த குருநாதர் அந்த திருவடி படம் மாதிரி கொண்டு போய் அந்த பாறைக்கு கீழே அப்படி ஒடுங்கி நிற்கிறார் கபீர்தாசர். குருநாதர் அந்த பாதத்தை அப்படி வெளியில காட்டுறார். தன்னுடைய தலையை அப்படி கொண்டு போய் குருநாதருடைய திருவடியில் வச்ச உடனேயே எப்பொழுதுமே மகான்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரோ தன்னுடைய கால் அப்படி உரசுற மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பொழுதும் தனக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நாமாவை சொல்ற மாதிரி அந்த பாத ஸ்பரிசப்பட்ட உடனேயே ராம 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 ராம, அவ்வளவுதான் உபதேசம். இவர் எந்திரிச்சு கை கூப்புறாரு, குருநாதா இந்த ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு போதும் அப்படிங்கிறார். இந்த ரெண்டு எழுத்தை தான் நான் வாங்குறதுக்கு இந்த பூலோகத்துக்கே வந்தேன் அப்படின்னு காட்டி கொடுக்குறாரு. சுகபிரம்ம மாதிரி ஞானி கபீர்தாசர். ஆனா நம் பொருட்டு அவர் பேசுறார் பாருங்க ஒரு இடத்துல. இந்த ரெண்டு எழுத்து பண்ண காரியம் தெரியுமா? ஆதியில ராமாயணத்துல பரதாழ்வான் வந்து காட்டுக்கு அண்ணன் போறான்னு சொன்ன உடனேயே பரதாழ்வானுடைய தலையில அந்த பாதுகையை வச்சுட்டு இப்படி ஓடுறான். அதுக்கு முன்னாடி ராமனை போய் பார்க்கும் பொழுது பஞ்சவடியில தட்சிணாமூர்த்தி கோலம் எப்படி இருக்கும், நம்ம கோயில தட்சிணாமூர்த்தி எப்படி உட்கார்ந்து இருக்கும் பாரோ அது போல அந்த ஆலமரத்தடியின் கீழே ராமர் உட்கார்ந்து இருக்கார். மர உரி தரிச்சு உட்கார்ந்து இருக்கிற கோலத்தை பார்த்துட்டு, ஆஹா இது யுவராஜா பட்டாபிஷேகம் நடத்தக்கூடிய ராமன் கிடையாது, என்னுடைய குரு மகராஜ் அப்படிங்கிறான். அப்ப பரதன் என்ன பண்றான்னு, ஏ குரு ஏ குரு அப்படின்னு போய் சேவிக்கிறான் ராமரை. அண்ணான்னு போய் சொல்லல அந்த இடத்துல. எப்படி பார்க்கிறான் ராமர் அந்த இடத்துல? என்னுடைய குரு அப்படின்னு போய் சேவிக்கிறான். இது என்னுடைய குரு எனில் பக்கத்துல சீதா வந்து என்னுடைய குருமாதா அப்படின்னு பார்க்கிறான். அப்ப என்ன வேண்டான்னா, அண்ணா நீ எனக்கு குருவா இருக்க, எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உன்னுடைய பாதத்து மேல உன்னுடைய பாதம் அந்த திருவடியை பதி எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் வேண்டும் உங்ககிட்ட இருந்து, உன்னுடைய நாமத்தை எப்பயுமே நான் ஜபிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்டேனே, அந்த மாதிரி இருந்துதான் இப்போ இருக்கு ராமானந்தனுடைய காலடியிலிருந்து அந்த கபீர்தாசர் அந்த நாமத்தை வாங்கும் பொழுது சார் மகான்கள்லாம் கதறாங்க நம்ம கிட்ட வந்து. கபீர்தாசர் ஒரு இடத்துல சொல்றார், அப்பா நீ ராமாங்கிற ஒரு மந்திரத்தை நீ சொல்ல மாட்டியா உன் வாயினால? எளிமையா சொல்றேனே, நீ யாக யஜ்யங்கள் அஸ்வமேத யாகம் பண்ண வேண்டாம், என்னென்னவோ செலவு பண்ணிலாம் பண்ணிட்டு இருக்கே கஷ்டப்பட்டு, ஒண்ணும் வேணாம்ப்பா, ஒரு மூலையில உட்காரு, உங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கண்ணை மூடிக்கோ, ராம ராம ராமன்னு சொல்லுப்பா. அப்படி சொன்னேன்னா என்ன பண்ணுவேன், அந்த ராமான்னு சொல்றேன் இல்லையா, நான் உன்னை தேடி வரேன், என்னுடைய தோலை பிச்சு உனக்கு செருப்பு தைச்சு போடுறேன் அப்படிங்கிறார் கபீர்தாசர் ஒரு இடத்துல.
அப்படியே சொல்றார் ஒரு இடத்துல, எவனுடைய திருவாயில் இருந்து ராம என்கிற சப்தம் வருமோ அவனுக்கு என் தோலை பீத்து செருப்பு தைத்து போடுவேன் அப்படிங்கிற கபீர்தாசர். என்ன ஞானிகளுடைய கம்பேஷன், ஞானிகளுடைய கருணை. ராமங்கிற ஒரு எழுத்தை சொல்ல முடியாத நம்மளால. அப்படி என்ன வச்சிருக்காங்க அதுல இருந்து. அந்த குருநாதரை பார்த்து சேவிக்கிறார். ஜென்ம ஜென்மமா எத்தனையோ வாசனைகள்லாம் இருந்தது. இப்போ உங்ககிட்ட இருந்து உங்களுடைய காலடி பட்ட உடனேயே, தலையில பட்ட உடனேயே எல்லாம் எரிஞ்சு போயிடுது அப்படிங்கிறார். யார் கேட்கறது? மகான்கள். ஒரு மகான், இவர் ஒரு மகான், ஒரு மகான் தெரியாதா என்ன? ஆனா என்ன இந்த இடத்துல நமக்கு காட்டி கொடுக்குறாங்கன்னு என்ன? ராம நாமம் எப்ப நீ உபதேசம் வாங்கிட்டியோ அந்த நேரத்துல ஜென்ம ஜென்மமா இருக்கிற அந்த வாசனைகள் எல்லாம் அழிவுற்றுடும் நம்ம காட்டி கொடுக்குறாங்க. சாதாரணமா நினைக்காத அப்படிங்கிற. yogiramsurathkumar Tiruvannamalai எல்லாருக்கும் தெரியும், பெரிய அவதாரம். அவர் ஒரு தடவை கேட்கிறார் balakumaran சார் குருநாதர், இந்த பிச்சைக்காரன் எல்லாருக்கும் கேட்பது என்ன தெரியுமா பால்குமார்? இந்த பிச்சைக்காரன் கேட்பது, யாசிப்பது வெறும் ராம நாமத்தை மட்டுமே. இந்த பிச்சைக்காரனுக்கு நீங்கள் சிகரெட் கொடுக்கிறீர்கள், இந்த பிச்சைக்காரனுக்கு காபி கொடுக்கிறீர்கள், உணவளிக்கிறீர்கள், எல்லாமும் தரீர்கள். அந்த இந்த பிச்சைக்காரன் மகிழ்ந்திருக்கிறான். ஆனாலும் இந்த பிச்சைக்காரனும் அவன் தந்தையும் எப்பொழுது மகிழ்ந்திருப்பார்கள் தெரியுமா உமக்கு? எப்பொழுது மகிழ்ந்திருப்பார்கள்? உங்களிடத்தில் இந்த ராம நாமம் சப்தம் வரும்போது மட்டுமே இந்த பிச்சைக்காரன் மகிழ்கிறான் அப்படிங்கிறார். அவருக்கு என்ன பெரிய அபார்ட்மெண்டா கேட்டார் அவர்? இல்ல போயஸ் கார்டன்ல வீடு கேட்டாரா? ரொம்ப எளிமையா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், மகான்கள் இப்ப இல்லையே, கபீர்தாசர் இப்ப இல்லையே, yogiramsurathkumar இல்லையே, நம்ம என்ன பண்றது? எந்த இடத்துல ராமநாமம் ஒலிக்கிறதோ அந்த இடத்துல அவங்க இருக்காங்க. நமக்கு தெரியாது. கபீர்தாசனுடைய ஏற்பாடு இந்த இடத்துல நீங்க இதை கேட்கணுங்கிறது, கபீர்தாசனுடைய ஏற்பாடு நம்ம இதை சொல்லணுங்கிறது. ஒரிஜினலான ஸ்பிரிச்சுவல் ஒண்ணு இருக்குல்ல, உண்மையான அத்தியாத்மமான ஆன்மீகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? That is not for mass. கூட்டங்களுக்கெல்லாம் கிடையாது. ஹிருதயத்தோடு ஹிருதயம் பேசுறோம் இல்லையா? ஒரு அம்மாவும் குழந்தையும் பேசிக்கிற ஒரு பேச்சு பக்கத்து வீட்டுக்கு புருஷனுக்கே தெரியாது அம்மா குழந்தைகிட்ட பேசுறது. அதுதான் உண்மையான ஆன்மீகம். அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த குழந்தை என்ன நினைக்குதுங்கிறது. அந்த குழந்தைக்கு மட்டும்தான் தெரியும் அம்மா என்ன பண்றா, பக்கத்துல இருக்காங்கிறது. ஒரு குருவுடைய சிஷ்யம் இது வந்து கபீர்தாசனே ஒரு இடத்துல சொல்றாரு, இருக்கிறதுலேயே கணவன் மனைவியை காட்டிலும் சரிதான், எல்லாத்தையும் காட்டிலும் உத்தமமான ஒரு உறவு என்னடா அப்படிங்கிறதுன்னா குரு சிஷ்ய உறவு தான் இருக்கிறதுலேயே.
ஒரு இடத்துல இதே கபீர்தாசர் சொல்றாரு, இந்த ராமானந்தருங்கிற தீட்சை வாங்கின, ராமநாம தீட்சை வாங்கின, அந்த தீட்சை வாங்கின அப்புறம் அந்த ராம சாம்ராஜ்யம் என்கிட்ட கிடைச்சது. அப்போ நான் முதல்ல அதை வந்து குருவினுடைய மேன்மையை எழுத ட்ரை பண்ண என்னால முடியல. அது எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மரங்களையும் பேப்பர் ஆக்கிறது. அவர் தான் சொன்னார், அது ஃபேமஸ் கோட். எல்லா மரங்களையும் பேப்பராக்கி இருக்கிற 7 பெருங்கடல்களையும் இங்காக்கி அதுல பெரிய பேனா ஒண்ணு பண்ணி எழுத ஆரம்பிச்சா கூட என்னுடைய குருவினுடைய மகாத்மியத்தை முடிக்க முடியாது அப்படின்னாரு. குருவினுடைய மகிமையை காட்டுறதுக்கும் ராமநாமாவுடைய காட்டுறதுக்கும் இதுக்கப்புறம் எகிரி அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது கபீர்தாசனுடைய வாழ்க்கையில. கல்யாணமே அவருக்கு கமால் அப்படின்னு ஒரு குழந்தை இருக்கு. இவரை விட ரொம்ப மோசம் அந்த கமால். என்ன அப்படி ஒரு ராமபக்தி. திடீர்னு இறந்து போயிடுவாரு கமால். அவங்க அம்மா உட்கார்ந்து என்ன பண்ண, சுந்தரா அவருடைய மனைவி கபீர்தாசர் கூப்பிடுவாங்க, குழந்தை மூச்சே இல்லாம இருக்கான், இறந்து போயிட்டான் போல இருக்கு, ஈலாம் வந்து முக்கியது அப்படின்பாரு. இவங்க வந்து பாப்பார், அவன் இல்ல, அவன் சமாதியில இருக்கான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி இருக்கும். என்னடா இது அப்படின்னு பார்த்தா அப்படி ஒரு குழந்தை அவருக்கு கமால். சமாதியில உட்கார்ந்து இருக்கிற ஒரு குழந்தைய பெற்று வச்சிருக்காரு வீட்டுல. அந்த குழந்தை என்ன பண்ணுனா, பா எங்கேயாவது பாகவதர்கள் பஜனை பண்ணினா சொல்லுப்பா நான் வரேன் அப்படின்னா. ராம நவமி உற்சவம் ஆரம்பிக்கிறது. இவர்கிட்ட இவர் பரம ஏழை, இவர் காசே கிடையாது. இவர் எதுனா வியாபாரத்தை ஒழுங்கா பார்த்திருந்தா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஆயிருக்கும். வாங்கலாம், ஒண்ணுமே பண்ணல. அவர் இருக்கிற இடத்துல ஃப்ரீயா வர்றவங்களுக்கெல்லாம் நான் ராமனை போத்திறேன், சீதாவை போத்துறேன், ராம சீதாவை போத்துறேன் இப்படியே பண்ணிட்டு இருந்தார். ஆனா ராம நவமி உற்சவம் ஆரம்பிச்செடுத்து கபீர்தாசர் வீட்டுல எப்பொழுதும் பாகவதர்கள் வந்துட்டு இருப்பாங்க. பண்டரிபாய் அந்த இடத்துல நார்த்ல இருந்து எல்லா கபீர்தாசர் வீட்டுக்கு வருவாங்க. 10 பைசா பணம் கிடையாது. அடுத்த நாள் உற்சவம் ஸ்டார்ட் பண்ண என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒண்ணு பண்ணுவோம்ப்பா, இங்க பெரிய பணக்காரன் ஒருத்தர் இருக்கான், ராமனுடைய செல்வத்தை அவன் பதுக்கி வச்சிருக்கான் அப்படின்றார். என்னடா சொல்ற அப்படிங்கிற, அந்த பணம்ங்கிறது ராமனுடையது, அவன்கிட்ட தேவையில்லாம நம்ம என்ன பண்ணுவோம், திருடி எடுத்துருவோம் அப்படிங்கிற. என்னடா திருடுற சொல்லித்தர எனக்கு, டேய் நான் அதெல்லாம் பண்ணது இல்லடா அப்படிங்கிற. இல்லப்பா பரவாயில்லப்பா போயிடுவோம் அப்படிங்கிறார். நாளைக்கு இல்லைன்னா கபீர்தாசர் வந்து ராமநவமி உற்சவம் இல்லைன்னா சமூகம் என்னவா பேசும், நாளைக்கு பாகவத சம்பிரதாயத்துல என்ன சொல்லுவாங்க உன்ன அப்புறம் ராமநவமி உற்சவம் கூட நடத்தாத கபீர்தாசர்ல சொல்லிடுவாங்க அப்படின்னு உடனே என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் திருட போயிடுவாங்க. திருட போனவங்களுக்கு பெரிய ஓட்டையை ஒண்ணு போட்டு உள்ள திருட போய் அதெல்லாம் எடுத்துண்டு எல்லா பணத்தையும் எடுத்து அந்த ஓட்டை வழியை வெளியில போடுவார். ஒரு கண்ணம் வச்சு திருடுவாங்க. அப்ப என்ன நடக்கும்னா உள்ள ஓனர் மூச்சு விடுவார். இவன் என்ன பண்ணுவான், பையன் வெளியில உட்கார்ந்துக்கிட்டு வெளியில வர முயற்சி பண்ணுவான். தலை வெளியில இருக்கும், உடம்பு உள்ளுக்குள்ள இருக்கும். அங்க என்ன பண்ணுவான், விரட்டின்னு வருவான். அந்த யார் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரனோ அந்த செல்வந்த விரட்டின்னு வரும்போது அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, ஒன்றும் பயப்படாத, நாளைக்கு உற்சவம் ஒழுங்கா நடக்கணும், இது நான் தெரிஞ்சா உன்னுடைய உற்சவம் கெட்டுரும், கபீர்தாசனுடைய புள்ள கமால்னு தெரிஞ்சிடும், பிடிச்சிருவான், எதுவும் நடக்காது, என்ன பண்ணுன, என் தலையை வெட்டி தூக்கிட்டு போயிட்டு அப்படிம்பாரு. இதெல்லாம் நம்ம பெரிய புராணத்துல வர கதை மாதிரி இருக்கும் கேட்கறதுக்கு, பிள்ளைக்கறி மாதிரியே இருக்கும் இந்த கதை. என்னப்பா நான் சொல்ற, தலையை வெட்டுப்பான்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. அங்க இருக்கிற மண்வெட்டி இருக்குல்ல, வெட்டு அப்படிம்பாரு. கபீர்தாசர் நேரா வருவாரு, கொஞ்சம் வெளியில வா, தலையை பக்குவமா காட்டு அப்படிம்பாரு. பையன் கரெக்டா அந்த கழுத்தை வச்சு காட்டுவான். ஒரே வெட்டு பையன் தலையை வெட்டி கையில தூக்கி போயிட்டே இருப்பாரு. பாட்டு வீட்டுல போய் ஒரு பானைக்குள்ளார தலையை வச்சுருவார். மறுநாள் பிரமாதமா பஜனை, ராம நவமி களை கட்டும் பஜனை. இவங்க அம்மா என்ன பண்ணா, புள்ள எங்க புள்ள எங்கன்னு கேட்க, இல்லம்மா வருவான் பார்த்துப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்வான். அதுக்குள்ள இந்த பணக்காரன் என்ன பண்ணுவாங்க, இப்படிப்பட்டவன் நான் அவமானப்படுத்தணும், எவன் தலை தெரியறது வரைக்கும் நான் இந்த ஓய மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, மரத்துல தனியா இந்த உடம்ப தொங்க விட்டுருவான். தொங்க விட்ட பிறகு இந்த பக்கம் என்ன பண்ணுவாருன்னா, கிராமம் தானே, ஒரு வீதியில போகும். ராம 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 ராமன் பிரமாதமா பஜனை பண்ணிட்டு பாகவதர்களோட அந்த பக்கம் இந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் இந்த தலையை வெட்டி இந்த முண்டை மட்டும் கீழே தலைகீழ தொங்கிட்டு இருக்கும். இந்த தெருமுனையில கபீர்தாசர் சும்மா ஜம்முன்னு சப்ளா கட்டையோட ஒரு பஜனை பண்ணிட்டு கையில அந்த தம்பூரா வச்சுன்னு ஆடி பாடி போகும். இந்த பணக்கார சேரை போட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். இங்க ராம நாம பஜனை போகும் பொழுது இந்த குழந்தையினுடைய கை தாளம் போட ஆரம்பிச்சிடும். மிரண்டு போயிடுவான் அந்த பணக்காரன். என்னடாப்பா தலையே இல்லை, இந்த குழந்தை இப்படி கரத்தாளம் போடுறதே எப்படிடாப்பா இது அப்படின்னு ஓரமா இப்படி பயந்து போய் கபீர்தாசர் தன் கூட்டத்துக்குள்ள போகும்போது சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணுவான். கபீர்தாஸ் என்னன்னு தெரியல, ஒரு பையனுடைய ஒரு யுவா, ஒரு இளைஞன் மாதிரி இருக்கா, அந்த பையனுடைய உடம்பு மட்டும் இருக்கு, தலை இல்லை. ஆனா நீங்க ராம நாம பஜனை பண்ணும்போது கரத்தாள மட்டும் போட்டுட்டே நீங்க வந்து பார்க்கணும் அப்படிம்பாரு. அப்ப கபீர்தாஸ் சொல்றாரு, ஒண்ணும் இல்லப்பா, அவன் என் பையன்தான், நான் வந்து அவனை பார்த்துக்கிறேன்னு போயிடுவார். பஜனை எல்லாம் முடிச்சிட்டு வந்த பிறகு அவங்க அம்மா அதுக்குள்ள பையன் எங்கன்னு அழுவா. ஒண்ணும் இல்லை, அங்க ஒரு பானை ஒண்ணு இருக்கும், அந்த பானைக்கு மேல அந்த பார்வை, அந்த இடத்துலதான் கபீர்தாசனுடைய பக்தி இருக்கும். அந்த பானைக்கு மேல ராமாங்கிற அக்ஷரம் எழுதியிருக்கும். அந்த அக்ஷரம் உள்ள பானையில உன் பையன் தலை இருக்கும், அதை இங்க கொண்டு வந்துரு அப்படிம்பா. அந்த அம்மா கையில எடுத்துட்டு வருவா தலையை. வந்த உடனேயே இந்த கபீர்தாசர் என்ன பண்ணுவாருன்னா, அப்படி வந்த உடனேயே அந்த பையன் எடுத்து அந்த தலையை அப்படி சேர்ப்பார். பையன் துள்ளி குதிச்சுட்டு அப்படியே இறங்கி வருவான் மரத்துல இருந்து.
நம்ம பிள்ளைக்கறி சமைத்த அந்த கதையெல்லாம் கேட்டிருக்கோம் பெரிய புராணம் வழியா. அதற்கு இணையான கதை கபீர்தாசருடைய இந்த கதை. ஏன்னா அப்படிதான் அவர் சொல்றாரு, ராம நாமத்தில் நான் இல்லை. கபீர்தாசர் ஒருத்தர் சொல்றாரு, இது என்னால இல்லப்பா, இது ராம நாமத்தினால அப்படிங்கிறார். இதே என்ன பண்றாருன்னு ஒரு இடத்துல பணம் இல்லை, அங்க இருக்கிறவங்க ஒருத்தன் என்ன பண்றான்னா கபீர்தாசருடைய எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காக எல்லாருக்கும் லெட்டர் எழுதி போடுறான். தேவரீர் கபீர்தாசர் இல்லத்தில் எப்பொழுதும் போல் பஜனை நடைபெறும், எல்லா பாகவதத்தும் கலந்து கொள்ளவும், எல்லோருக்கும் சாப்பாடு அப்படின்னு எழுதுற இவத்த பணம் கிடையாது. இன்னும் பார்த்தா பண்டரிபாய் அது இது ஞானேஸ்வரர், நீங்க இப்ப படிச்சுட்டு இருக்கலே மகா பக்த விஜயத்தில் எல்லாரும் வந்து உட்கார்ந்துடுறாங்க, சாப்பாடு கிடையாது. அப்ப சொல்றா அவனுடைய மனைவி, நான் ஒருத்தங்கிட்ட அடிமையா போயிடுறேன், என்னை வித்துடு அப்படிங்கிறான். இதெல்லாம் கொடுமை. யார் என்ன, அங்க ஒரு வணிகன் இருக்கான், அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவன்கிட்ட என்ன வித்துடு, வித்துட்டு இந்த அடியார்களுக்கெல்லாம் நீ சாப்பாடு போட்டு பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு. இந்த ஐடியாவை நீ முன்னாடியே கொடுக்கக்கூடாதா, ஏன் இவ்வளவு லேட் அப்படிங்கிறார் கபீர்தாசர். பரவாயில்லவா அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியா தன்னுடைய மனைவியை அங்க இருக்கிற ஒரு பெரிய செல்வந்தன் கொண்டு போய் விற்கிறார். அந்த செல்வந்தன் மிகப்பெரிய காமுகன். அவன் பொம்பளை அழகா இருப்பா கபீர்தாசன் மனைவி. அந்த கையில புடிச்சுக்கோ என் மனைவி அப்படிங்கிறாரு. அவன் கையை வாங்கிட்டு தன்னுடைய மனைவி உள்ள இழுத்துன்னு போறான். இந்த பக்கம் இவர் கபீர்தாசன் வீட்டுக்கு வர்றார். அவங்ககிட்ட இருந்து எல்லா அந்த தானியங்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்கிறார். அந்த இடத்துல அந்த காமுகன் என்ன பண்றான்னா, அந்த மனைவியை தொட முயற்சி பண்ணும் பொழுது வாசல்ல ரெண்டு பேர் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி இந்த வீட்டுல செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னென்ன அளவுக்கு அதிகமா நீ தானியம் பதுக்கி வச்சிருக்க, அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்து வச்சிருக்கேன்னு எங்களுக்கு தகவல் வந்தது அப்படிங்கிறாங்க. உன் பேர் என்ன அப்படிங்கிறார். ஏன், என் பேர் ராமச்சந்திரன். உன் பேரு? என் பேர் லக்ஷ்மணன் அப்படிங்கிறாங்க. ராமச்சந்திரன் லக்ஷ்மணன் எந்த அதிகாரியும் இங்க கிடையாது, எனக்கு தெரியுமே எல்லா அதிகாரியும், அதெல்லாம் கிடையாது, உள்ள போ உள்ள வான்னு சொல்லிட்டு கையில இருக்கிற ஒரு கோலை வச்சு அந்த செல்வந்தனை அடிச்சு உள்ள போய் இந்த இந்த கதவை தர, அந்த கதவை தர, யார் இந்த பெண்ணு, எதுக்கு இந்த பெண்ணை ஒதுக்கி வச்சிருக்க அப்படின்னு, அம்மா நீ என் கூட வாமான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் அப்படி கபீர்தாசர் கிட்ட அவர் கையை பிடிச்சு கொடுக்கும் பொழுது ராமரும் லக்ஷ்மணனுமா சேர்ந்து கபீர்தாசருக்கும் அவர் மனைவிக்கும் காட்சி தராங்க. மகான்களுடைய வாழ்க்கை வந்து அப்பேற்பட்டது. எல்லா கபீர்தாசனுடைய பாடல்கள் எல்லாம் எளிமையான ஹிந்தியில இருக்கும். ஆனா உள்ள அவர் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். இந்த சபைக்கிட்ட நான் சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். கபீர்தாசர் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் ஒன்று வைக்கிறார். சதா சர்வகாலம் உங்களுக்கு எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம், எந்த யாகங்களும் எந்த யஜ்யங்களும் இல்லை. ஆனா ஒரு பெரிய யஜ்யம் ஒண்ணு இருக்கு, ராம நாம அப்படின்னு ஒரு யஜ்யம், அதை சொல்லுங்க அப்படின்னு.
நம்ம எல்லாம் சைவத்துல இருக்கோம், வைஷ்ணவத்துல இருக்கோம், அதெல்லாம் கிடையாது. சாட்சாத் அங்க காசியில இருக்கிற விஸ்வநாதனுடைய திருவாக்குல என்ன வருதுன்னா ராமநாமம் தான் வந்துட்டு இருக்கு. காசியினுடைய விஸ்வநாதனுடைய மகா மந்திரம் என்ன இருக்கு? அங்க எரியப்படக்கூடிய ஒவ்வொரு பிணத்திற்கும் ஒரு பெரிய உபன்யாசகர் அவர் அழகா சொல்லுவார், உன் பையன் ஃபாரின்ல இருக்கான், அப்பா செத்து போனதுக்கு வர முடியாது, அங்கே இருந்து போன்ல பேசிக்கிட்டு இருப்பான், இல்லைன்னா வீடியோ காலில் பார்த்து அழுதுகிட்டு இருப்பான். ஆனா காசியில இருந்த ஒரு ஜீவன் அந்த விஸ்வநாதர் சும்மா விடுறதில்ல. அந்த பைராகிங்கிற அந்த வேஷத்துல வந்து அந்த பணத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துனோடனே தன் மடியில அவன் போட்டுக்கிறான். அந்த விசாலாட்சி என்ன பண்றா, இவன் என் புள்ளடா, இவன் பிராணன் சாதாரணமா போய் ஒரு ஜீவனுக்குள்ள போகக்கூடாது, இவன் மோட்சத்துக்கு இல்லடா போகணும்னு தன்னுடைய புடவை தலைப்பு எடுத்து அந்த மரண வேதனை தெரியாம அவன் அப்படியே பண்ணின உடனேயே சிவபெருமான் கருணையோடு அவன் காதில் ஒரு மந்திரத்தை சொல்லுவாரு. அந்த மந்திரம் தான்ப்பா ராம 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 ராம. சிவபெருமான் சொல்லக்கூடிய மந்திரம் இது. மகான்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்க ரொம்ப எளிமை, ரொம்ப ரொம்ப எளிமை. எங்கேயும் நமக்கு என்ன பெரிய குறை வந்தாலும் பரவாயில்ல, உட்கார்ந்துருப்போம். ஞானிகளை நோக்கி ஒரு கையை கூப்புவோம். எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் சரிதான், முக்தி வேணும்னாலும் சரிதான், சாதாரண ப்ராப்ளம் வேணும்னாலும் சரிதான், கபீர்தாசர் மனசுள்ள நிறுத்திப்போம், yogiramsurathkumar மனசுல நிறுத்திப்போம். கோவிந்தபுரம்னு கும்பகோணம் பக்கத்துல ஒரு கஷேத்திரம் இருக்கு, பகவன் நாம போதேந்திராள்னு ஒரு மகான் ராம நாமத்துக்காகவே வாழ்ந்தார். அவர் மனசுல நினைச்சுப்போம். இங்க இருந்து திருவையாறு 10 கிலோமீட்டர்ல இருக்கு. தியாகராஜ சுவாமிகள் 100 கோடி நாமநாமம் சொன்னார் அவர். ஆக்சுவலா ராமநாமா நம்ம சொல்லும் பொழுது நம்ம ஹிருதயம் அப்படியே குழையும், உருவும். ஆனா உள்ள ட்ரில் பண்ணிட்டு போன உடனே உள்ளுக்குள்ள அந்த ஆத்ம ஊத்து ஒண்ணு பொங்க விட்டுடும், தவிச்சு போயிடுவீங்க அதுக்கப்புறம். அதனால இன்னைக்கு இந்த இடத்துல வந்து கேட்டுக்கிறது என்னன்னா, ராம நாமத்தை நம்ம சொல்லணும். அதை சொல்றதுக்காக தான் கபீர்தாசர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய திருவடியில பரவிண்டு நான் இந்த உரையை பூர்த்தி பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.
சார், மாப்பிள்ளை எங்க இருக்காரு?
எஸ், ஓ போட்டோகிராஃபரா, வாங்க வாங்க. ஹலோ.
மாப்பிள்ளைக்கு வயசு கொஞ்சம் அதிகமோ?
ஏ மாப்பிள்ளை மட்டும் தான் ஜம்முன்னு ரெடி ஆகணுமா? பட்டு வேட்டி சட்டையில நாங்களும் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆவோம்.
Super sir.
சரி சரி, மாப்பிள்ளைய பார்க்கலாம் வாங்க. மொத்த குடும்பமும் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.